Reflect Aanmeega சேனலை பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதத்துக்கு உண்டான பனிரெண்டு ராசி பலன்கள் பலவீனங்கள். ராசிக்கு அஞ்சாவது வீடு சிம்ம ராசி. சிவனுடைய அம்சம் நீங்க. தெய்வ பலன் அதிகமாக இருக்கக்கூடிய ராசி ஒன்று சிம்ம ராசின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த சிம்ம ராசி பார்த்தீங்கன்னா அரசியலில் பிரவேசம் பண்ணக்கூடிய ஒரு ராசி, ஆன்மீகத்திலையும் தெளிவான ஒரு அமைப்பு கொண்டு போகக்கூடிய ஒரு ராசியும் சிம்ம ராசி தான். இந்த சிம்ம ராசியில இன்னைக்கு புதன் பகவான் உங்க ராசியில இருக்கிறாரு, பலமா இருக்காரு. நல்ல துணிமணி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தடப்பட்ட சுபகாரியங்கள் நல்லபடியா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிம்ம ராசிக்காரங்களுக்கு அரசியலையும் பிரபலமாகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு, ஆன்மீகத்திலையும் பிரபலமாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, கலைத்துறையிலையும் பிரகாசமாகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சிம்ம ராசியில மூணு நட்சத்திர பாதங்கள் இருக்கு. சிம்ம ராசி மக நட்சத்திரம், சிம்ம ராசி பூர நட்சத்திரம், சிம்ம ராசி உத்திர நட்சத்திரம். அதாவது சிம்ம ராசி மக நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது பகவான். நீங்க ஒரு பாம்பு. சிம்ம ராசி மக நட்சத்திரக்காரங்க உப்பிட்ட வரைக்கும் ஒல்லளவுன்னு நினைப்பீங்க. தனக்கு யாராவது துரோகம் பண்ணாங்கன்னா கடைசி காலத்து வரைக்கும் கரை வச்சிருக்கக்கூடிய தன்மை உண்டு. அது ஒரு கட்ட மூணு வயசுல. அதுக்கப்புறம் இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் சுக்கிரன் பலமா இருக்கும். ஏமாறுவீங்க. சின்ன பிள்ளைங்க, படிக்கிற பிள்ளைங்க கொஞ்சம் தடுமாற்றம் ஏமாற்றம் இல்லாமல் வாழ்க்கையை முன்னேறிட்டீங்கன்னா அடுத்து அரசியலில் பிரவேசமாகக்கூடிய நேரங்காலங்கள் வருது. ஆன்மீகத்தில் பெரிய லெவலுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. சிம்ம ராசி பூர நட்சத்திரக்காரங்களுக்கு சின்ன வயசுலேயே கல்யாணம் ஆகிடும். ஒரு இருபத்தி மூணு இருபத்தி அஞ்சு இருபத்தி மூணு வயசுக்குள்ளே கல்யாணம் ஆகிடும். காதல் திருமணம் நடந்துச்சுன்னா மட்டும்தான் நீங்கள் மாட்டிக்குவீங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியாது அடுத்து வரக்கூடிய வாழ்க்கை எப்படி வாழ போகிறோம், தன்னை நம்பினவன் நல்லா இருப்பானாங்கிறது தெரியாமல் ஏமாறுவீங்க. இதே சிம்ம ராசி உத்திர நட்சத்திரம், சிவன் அம்சம். நீங்க அரசியல்ல நீங்க தான் பிரவேசமாக முடியும். ஏன்னா பிறப்பே அரசியல் சம்பந்தப்பட்ட சூரியனுடைய அமைப்பு, தலைமை பொறுப்பு, சாதாரண பொறுப்பு இல்ல. உச்சகட்டத்துல பெரிய பொறுப்பு வரும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் இருக்கும். அப்படி உல்டாவா போச்சுன்னா அந்த பெரிய பெரிய ஆள்களுடைய கான்டாக்ட் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு நிறைய உண்டு. புதன் பகவான் இந்த ஜாதகத்துல இன்னைக்கு பலமா இருக்கிறனால ஒரு பெண்ணால ஒரு அவமானம் வரும். சிம்ம ராசிக்காரங்க புதனுக்கு அதிபதி யாருன்னு கேட்டா விஷ்ணு பெருமான். புதன் கேட்டா டீச்சர், புதன் கேட்டா ப்ரொஃபஸர், புதன் கேட்டா டாக்டரு. இப்படி டீச்சர் சம்பந்தப்பட்ட படிப்பு சம்பந்தப்பட்டையும் டாக்டர் சம்பந்தப்பட்ட பொண்ணு கூட சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு தொடர்பு வரும்.
கல்யாணம் ஆனாலும் வரும், கல்யாணம் ஆகாம இருந்தாலும் இந்த ஜாதக ராசிக்காரங்களுக்கு இந்த தொடர்பு வரும். பார்த்து நடந்துக்குங்க. பல பிரச்சனைகளுக்கு ஆள்படக்கூடிய ஒரு நேரம். ஏமாத்தாதீங்க, ஏமாந்துடாதீங்க. உங்க வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு வாழுங்க. தாம் மனைவி, தாம் மக்கள், தாம் பிள்ளைங்களோட சந்தோஷமா வாழுங்க. அடுத்தவன் சொத்து அடுத்தவன் பொருளை ஆக்குப்பை பண்ணணும், அபகரிக்கணும்னு வாழாதீங்க. ஏன்னா உங்களுக்கு அடுத்த அஷ்டம சனி வருது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி பிப்ரவரி மாதம் சனி பகவான் வந்து மீன ராசியில பெயர்ச்சிக்கும் போது உங்களுக்கு அஷ்டம சனி ரெண்டரை வருஷம் மாட்டிக்குவீங்க. சிறைவாசமே போகக்கூடிய நேரம் உண்டு. தர டிக்கெட் ஆயிடுவீங்க ஒரு பெண்ணால. கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆன பெண்ணு கூட தொடர்பு வச்சுக்கூடாது. நோய்வாய் இருக்கிற பெண்ணுக்கு ஆசபாசமா காசு பணம் கொடுத்து தொடர்பு வச்சுக்கூடாது. புருஷன் இருந்தும் புருஷனுக்கு துரோகம் பண்ற பெண் இருந்தாலும் அந்த பெண்ணுக்கிட்ட தொடர்பு வச்சுக்கூடாது. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் மாட்டிக்குவீங்க. கவனமா இருக்கணும். சிம்ம ராசிக்காரங்க வரக்கூடியது அஷ்டமத்துல சனி. கவனமா இருங்க, நல்லா இருப்பீங்க.
வணக்கம். எல்லாம் வல்ல மூகாம்பிகையினுடைய அருளோடு இந்த புரட்டாசி மாதம், இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு மாதமாக அமைகிறது. சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் இந்த மாதம் எப்படி இருக்கும், எந்த கடவுளை வழிபாடு செய்யலாம்? சிம்ம ராசி அப்படிங்கிற பொழுது உடல் ரீதியான பிரச்சனைகள் இவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. தயவு செய்து இந்த உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிறது குள்ளார நீங்கள் வரணும் இந்த மாதம் கண்டிப்பாக. இந்த உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிறதுக்குள்ளார நீங்கள் வந்தீங்க அப்படின்னா தான் நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். இது எல்லாமே வந்து நாங்கள் சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் அப்படின்னு வச்சு தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். உங்களுடைய ராசிநாதன் எங்கே இருக்கிறான் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது, லக்னம் என்னன்னு தெரியாது. ஆனாலும் இந்த சிம்மராசியில் பிறந்தவர்கள் உணவு பழக்க வழக்கங்களில் தேவையில்லாத மாமிசம், புலால் உணவு இந்த மாதத்தில் எடுத்துக்கொள்ளாமல் இருந்தால் கண்டிப்பாக உடல் ரீதியான பிரச்சனைகள் வராமல் இருக்கும். அதுவும் குறிப்பாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா குடல் வாழ்வு சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் தயவு செய்து மருத்துவமனைக்கு செல்லாமல் உங்கள் உடம்பை பார்த்து கொள்ளுங்கள். இது ரொம்ப முக்கியமானது. கணவன் மனைவி ஒற்றுமை பரவாயில்லையா இருக்கும், சண்டை சச்சரவு வராது, ரொம்ப சந்தோஷமும் இருக்காது, மீடியமாக போய்கிட்டே இருக்கும். அதனால் ஒன்றும் கவலை பண்ணுங்கிற அவசியம் இல்லை. வியாபாரிகள், வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கும் நல்ல விதமாக வியாபாரம் நடக்கும், நடக்க வேண்டும். ஏன்னா உங்களுடைய லாபஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறார் இரண்டாம் இடத்தில்.
சுக்கிரனும் நல்ல இடத்துல இருக்கிறாரு. அதனால் கண்டிப்பாக வியாபாரம் நல்ல விதமாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கலை சம்பந்தமான துறையில் இருப்பவர்கள் கவனமுடன் இருப்பது அப்படிங்கிறது முக்கியமானது. மருத்துவத்துறையில் கவனமுடன் இருங்கள். அதே மாதிரி இந்த மாதத்தில் மின்சாரத்துறை, அக்னி சம்பந்தமான தொழில் செய்யக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அக்னி அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஃபயர் சர்வீஸ், அது சம்பந்தமான தொழில், அடுப்புக்கிட்ட நின்று வேலை செய்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மாதத்தில் புதிய முயற்சிகளை எடுக்காதீர்கள். இந்த மாதம் வேண்டாம் உங்களுக்கு. வருகின்ற மாதங்கள் உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கிறது. அந்த மாதத்தில் பார்த்து கொள்ளலாம். இந்த மாதத்தில் அரசாங்க தேர்வு எழுதக்கூடியவர்கள் எழுதலாம். இந்த மாதம் நன்றாகவே இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய புதன் மாறினாலும் அவரும் துலாத்துக்கு தான் போகிறாரு, நல்ல இடத்துக்கு தான் போகிறாரு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் இந்த அரசாங்க தேர்வு, அரசாங்க துறை சம்பந்தமான தேர்வு இதெல்லாம் எழுதக்கூடியவர்கள் இந்த மாதத்தில் எழுதினால் வெற்றி என்பது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பைரவரை வழிபாடு செய்யுங்கள், விநாயக பெருமானை வழிபாடு செய்யுங்கள். அதுவும் சங்கடகர சதுர்த்தி. இந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு முழு நாள் விரதமிருந்து நீங்கள் மறுநாள் காலை உணவு எடுத்துக்கொண்டால் உங்களுடைய பிரச்சனைகள் குறைந்து வெற்றி என்பது உங்களுக்கு கிடைக்கும். எல்லோரும் இன்புற்றிருக்க எல்லாம் வல்ல சுவாமிநாத சுவாமியை பிரார்த்தனை செய்கிறோம்.
நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. புரட்டாசி மாதத்தினுடைய பலன்களை பார்க்க இருக்கிறோம். சிம்மராசி நேயர்களே, உங்கள் ராசியாதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கா. வருமானம் உங்களை தேடி வரப்போகிறது. வருமானத்தை தேடி உங்களுடைய பார்வை இப்போது இருக்கிறது. இது நாள் வரை ரெண்டாம் இடத்துல இருந்த கேதுவோடு சூரியன் சஞ்சரிக்கின்றாங்க. புதன் பகவான் மூல திரிகோணத்தில் வர்றதுனால டாக்குமெண்ட்ஸில் இருந்தக்கூடிய பிரச்சனைகள், பத்திரம் சார்ந்த பிரச்சனைகள், பொருளாதார சார்ந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் இந்த புரட்டாசியில் மிகப்பெரிய ஒரு தீர்வு இருக்கிறது. மூன்றாம் இடம் பலம் பெற்றால்தான் ஒரு ஜாதகன் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி காண்பான். அதனால் உங்களுடைய மூணாம் இடத்தில் அமர்ந்தக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பெறுவதனால சகோதர சகோதரி வழி உறவுகளால் சிறப்பின்மை கொடுக்க போகிறது. அவர்களால் ஆதாயம் பெற போகிறது. நீண்ட நாள் பிரிவினையில் இருந்த குடும்பங்கள் ஒன்று சேரப்போகிறது. வண்டி வாகன சேர்க்கை உண்டாகப் போகிறது. வீடு மனை கடன் கிடைக்கப் போகிறது. அழகான வீடு அமையப் போகிறது. இந்த சிம்மராசி நேயர்களுக்கு மனைவியால் யோகம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இரண்டு பேரும் சேர்ந்து செய்யக்கூடிய தொழில்களால் இப்பொழுது வெற்றி அடைய போகிறது. ஏன்னா உங்களுடைய மனைவி ஸ்தானாதிபதி சனி பகவான் தான் வக்கரகதியாக இருக்கிறாரே. அதனால் திருமண பாவகத்தில் இப்போ ரொம்ப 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 செக் பண்ணிட்டு திருமண பாவ ஆராய்ச்சி பண்ணுறது மிகப்பெரிய ஒரு அனுகூலமாக இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட முறை ஜாதகத்தை பார்த்து இந்த மாதத்தில் சேர்க்கை பண்ணுவது மிகப்பெரிய ஒரு சிறப்பை தரும் அப்படின்னு சொல்லலாம். அஷ்டமஸ்தானத்தில் ராகு பகவான் பயணிக்கிறாரே, எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி. எவ்வளோ பெரிய வழக்குகள் இருந்தாலும் சரி, வாய்தா மேலே வாய்தா கொடுக்குறாங்க. பத்து வருஷமாக கேஸ் நடக்குது, என்னுடைய பாகப்பிரிவினை தீர மாட்டேங்குது, சண்டை சச்சரவுகளில் நான் எனக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை, நான் போய் நின்று என் மேலே வழக்கு போட்டுட்டாங்க. இந்த மாதிரி வழக்குகளில் சந்திச்சிருக்கக்கூடிய இந்த சிம்மராசி நேயர்களுக்கு எல்லாமே இந்த எட்டாம் இடத்தில் அமர்ந்தக்கூடிய ராகு வழக்குகளில் வெற்றி பெறக்கூடிய தன்மையை கொடுப்பார். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. பாக்கியாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறாரே, இரண்டாவது திருமணம் இப்போது உங்களுக்கு வெற்றியை தரப்போகிறது. ஏற்கனவே மனமுறிவாகி டைவர்ஸ் ஆகி நான் திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு அதற்குண்டான சாதகமான சாதகம் வரும். அதை மனம் மடித்து கொள்ளுங்கள். வாழ்க வாழ்க வாழ்க.